ஓம் நமச்சிவாய. ஆனந்த வாழ்வு கிடைக்கும் என்றால் என்னதான் செய்ய மாட்டார்கள். பதவியோகம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஆனந்த வாழ்வும் பதவியோகமும் கிடைப்பதற்கு என்றே நாம் என்ன செய்தால் நல்லது? எல்லோரும் போற்றி சிறப்பிக்கும் நடராஜ திருத்தலம் சிதம்பரம். ஈசனின் போக வடிவ திருக்கோயில் முதன்மையானது நடராஜர் வடிவமே என்கின்றன சைவ நூல்கள். அவருக்கான தலங்களில் குறிப்பிடத்தக்கது சிதம்பரம். இங்கே பதஞ்சலிக்கும் வியாக்கிரபாதருக்கும் ஆடிக்காட்டிய ஆடல் வல்லான் ஆனந்த நடராஜராக அருள்கிறார். தேடி வந்து சரணம் புரிவோருக்கு ஆனந்த வாழ்வை அருள்பவர் இவர். சிதம்பரம் கருவறையில் வலதுபுறம் சிதம்பரம் ரகசியம், பொன்கூரையின் கீழ் நடராஜ பெருமான் ஸ்படிகலிங்கம் என தில்லையில் மூன்று வடிவங்களில் அருள்கிறார். நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்தை குறிக்கும் வகையில் நடராஜரின் கருவறை வாயிலில் ஐந்து படிகள் அமைந்துள்ளன. சிற்றம்பலத்துக்கு எதிரே உள்ள எதிர் அம்பலம் என்னும் இடத்தில்தான் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இதுதான் கனகசபை. உற்சவமூர்த்தங்கள் எழுந்தருளியுள்ள இடம் பேரம்பலம் என்ற தேவசபை. ஊர்த்துவதாண்டவ மூர்த்தங்கள் பேரம்பலத்தில் உன்னத கொடிமரத்தின் தென்புறம் உள்ள இது திருத்த சபை எனப்படுகிறது. ஆனி திருமஞ்சனமும் மார்கழி ஆருத்ரா திருமஞ்சனமும் நடக்கும் இடம் ஆயிரம் கால் மண்டபம். இது ராஜசபை. மூலவராக அருள்பாலிக்கும் தில்லைக்கூத்தனை வணங்கி வழிபடுவோருக்கு தொல்லைகள் எதுவும் இல்லை. இந்த உலகில் அத்தனை இன்பங்களையும் அடையலாம், சகல கலைகளிலும் தேர்ச்சி பெறலாம் என்பது ஐதீகம். வேண்டும் வரங்களை விரும்பிய வண்ணமே அருளக்கூடிய மாமதுரையில் அருளும் வெள்ளியம்பலம்தான் என்கிறது சைவம். ஏன் அப்படி? எல்லா காலங்களிலும் எல்லா இடத்திலும் நம்ம கூத்தபிரான் இடது பாதம் தூக்கி வலது பாதம் தாங்கியே ஆடிக்கொண்டிருப்பார். எம்பெருமான் மீது அதீத பக்தி கொண்ட மன்னன் ராஜசேகர பாண்டியன் பரதக்கலையிலும் தேர்ச்சி பெற்றவன். ஒருமுறை இவன் தனது ஒரு பாதத்தை தூக்கிய நிலையில் சிறிது நேரம் நின்று பார்த்தான். உடல் வலியால் துன்பம் கொண்டான். சிறிது நேரம் நிற்பதற்கே இவ்வளவு சிரமம் என்றால் அனுகாலமும் காலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கும் ஈசனுக்கு எப்படி வலிக்குமோ என்று கலங்கினான். அன்று சிவராத்திரி நன்னாள். மதுரை காவலனே, என் பொருட்டு நீரே பரதம் மாறி ஆட வேண்டும், சற்றே இளைப்பாறிக் கொள்ளவும் வேண்டும், இல்லையே நான் இறந்து விடுவேன் என இறைவனிடம் வேண்டினான். அவன் அன்புக்கு கட்டுப்பட்ட வெள்ளியம்பலத்தவன் இடபாதத்தை தரையில் ஊன்றி வலது பாதத்தை எடுத்து வீசி ஆடினார். சந்தியா தாண்டவம் எனும் இந்த அருட்கோலத்தை தரிசித்தால் வேண்டிய யாவும் கிட்டும் என்கிறார்கள். குறிப்பாக பதவியோகம், உத்தியோக உயர்வு வேண்ட நிச்சயம் பலிக்கும் என்பது அனைவரது நம்பிக்கை. தில்லை நடராஜரையும் மதுரை நடராஜரையும் தரிசித்து நாம் ஆனந்த வாழ்வு பெற்று வளமாக வாழ்வோம். பதவி உயர்ந்த பதவி பெற்று சிறப்பாக வாழ்வோம். ஓம் நமச்சிவாய்.